ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்களை அழைக்கிறையில கொள்றையில அவங்களே நாலு எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சேர்ந்து கதைச்சி பேசி போட்டு எவ்வளோ எவ்வளோ பிரித்து கொண்டு போகிறதுக்கு தான் அவ்வளோ நின்றவங்க. அன்றைக்கு ஜனாதிபதியே சொன்னான், உங்களுக்கு வடக்குக்கு அனுப்பின காசையே திருப்பி நீங்களே ஏன் அனுப்புறீங்களா? உங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு எவ்வளவோ இடம் இருக்குது, எவ்வளவோ செயல்பட இருக்குது, ஏன் என்னத்துக்காண்டி அனுப்பினதுக்கு விடையே இல்லை. மற்றது இந்த 6 புதப்பொருளை, அதாவது இந்த கோயில் கட்டி இருக்கிறாங்க தையிட்டி, எங்க தையிட்டி இல்லை சுழிபுரத்துக்கிட்ட, மற்றது பூந்தமல்லியோ அந்த குடும்பி மேலே, மற்றது கந்தரோட. அது இந்த கந்தரோடையில் ஒரு புதுப்பொருள் ஆராய்ச்சி நிலையம் இருந்தது. அதுக்கு பக்கத்து காணியை மக்கள் அவங்களுக்கு அறிவே இல்லாதவன் அந்த காணிக்கு இருந்தவனுக்கு அவங்களுக்கு விலை பேசி கொடுத்ததே பாராளுமன்றத்தில் இருந்த ஒரு எம்பி தான், பழைய எம்பி. பேர்ந்து பார்த்தால் அதே எம்பி போய் நிற்கிறான் மட்டையை பிடிச்சு கொண்டு. சரியே, அப்படியான வேலைகளும் போகுது. அவங்களுக்கு அரசியல் நடத்தணும் எங்களை வச்சு. எங்களோட தமிழ் மக்கள் எப்போதும் மண்டைக்கு சரக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் இந்தியன் தமிழனோ ஸ்ரீலங்கன் தமிழனோ புரிஞ்சு கொள்றதுக்கு இவ்வளோ அழிவுக்கு பிறகும் எங்களுக்கு சிந்திக்கிறதுக்கு மண்டைக்கு ஒன்றும் இல்லை. 10 கட்சி வந்தால் அடிச்சு கலைக்கணும். அந்த அதை விட்டுட்டு தமிழனுக்கு ஒரு கட்சி வாங்கணும்னு சொல்லி சேர்ந்து போகிறதுக்கு இல்லை. இப்போ பார்த்து நீங்களே இந்த டிக்கவுக்கு எங்களோட போராட்டத்துக்கு இவ்வளோ பேர் சேர்த்தவன் போனவன் வந்தவனை விட்டுட்டு கேவலமாக கதைக்கிறது, கேவலமாக பேசுறது, எவ்வளோத்தை செய்கிறாங்க சொல்லுங்க. அவன் மனசு துடிக்குது. சாவணும் பொருளாக இந்த மத்தியில் வாழ்றதை விட செத்துடலாம் போல. சரியான வேதனை என்ன.
இப்போ என்ன அவர்கள் வந்து தேர்தலுக்கு முதல் எல்லா கட்சியிலும் ஒன்று சேர மாட்டேங்குது தமிழ் கட்சிகள். ஏன்னு சொன்னால் தங்களுக்கு தங்களுக்கு சீட்டுகள் வராது. தனித்தனி கட்சியா இருந்து கேட்டால் அங்கே விகிதாசார தேர்தல் தானே, எங்கேயாவது குறைஞ்ச ஓட்டுல கட்சிக்கு வர ஓட்டுகளையும் சேர்த்து ஒரு ஆசனத்தை எடுத்து பாராளுமன்றம் போகலாமன்ற ஒரு சிந்தனையில தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிறகு தமிழரசு கட்சி ரெண்டு மூண்டா இருந்து எல்லாரும் உடைச்சு கொண்டு தனித்தனி சுயேட்சை குழுவும் அது இது கொண்டு போய் தேர்தலில் நின்றதுக்கு காரணம் அது தங்களோட பாராளுமன்ற இருப்பை வந்து தக்க வச்சு கொள்றதுக்கு.
உண்மையில மாஸ்டர் வந்து சொன்னது சரியான வழிதான். கட்டினதை உடைக்கக்கூடாது, அது ஒரு மதப்பழி, மதவாதம் பேர்ந்து வந்துடும். உடைக்க போனால் சரியொரு பிரச்சனை வரும். அது கட்டினது கடினமாக இருக்கட்டும், அதுக்கு வேண்டிய காணியை கொடுத்துட்டு இனிமேல் கட்டாமல் இருக்கணும். அதுக்கு கயேந்திரன் பொன்னம்பலம் பக்கத்துல இருந்து சொன்ன சீ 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 அப்படி எல்லாம் இங்கே மக்கள் சொல்ல கொள்ளையிலையாண்டு. ஆனால் இவங்கள் கதைச்சதுக்கு அனுரா திரும்பியும் பார்க்க இல்லை. மாஸ்டர் கதைச்சதுக்கு தான் அந்த ஆள் பதில் சொல்லி போட்டு போனது. எல்லாம்
இவியலுக்கு அண்ணா, இவியலுக்கு வந்து வணக்கம் வணக்கம் அக்கா. கதைங்க.
ஐயோ, ஒவ்வொரு நாளும் நான் ரிக்வெஸ்ட் கொடுத்தா என்னை எடுவடுதுல இன்றைக்கு தான் எழுதி கேட்டேன் நான். என்ன
அதுக்கு சுரேஷ் வர வேணும்.
எடுக்க இல்லாமல் இருக்கும். ஒரு
இதில் நிற்கிற அனைத்து உறவுகளுக்கும் JDL மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய வணக்கம்.
அம்மா.
குருணைக்காக எங்க முதல் வந்துட்டு நான் வெளியில போயிட்டு கதைக்கெல்லாம் போயிட்டுது. தொடர்ந்து கதைங்க கேட்போம். அந்த அக்கா கதை கேட்ட முதல்ல கதை கூட கதைப்போம்.
நீங்க சுரேசனோட கட்சி, எங்கட கட்சி இல்ல.
உங்களையும் ஃபாலோ பண்றேன் தானே, உங்களையும் ஃபாலோ பண்றேன் தானே.
இல்ல, நீங்க இப்பதான் நீங்க ஃபாலோ பண்றீங்கம்மா, முதல்ல ஃபாலோ பண்ணல.
நோ, நான் அது முதலே JDL உங்களையெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன். ரகுராம் எல்லாரையும் ஃபாலோ பண்ணி தான் வச்சிருக்கிறேன்.
ஆனா விளங்க இல்லையே. ஆனா நீங்க சுரேசனோட கட்சி
தெரியல, எந்த டிக்டாக்ல ஒரு போட்டோ கிட்ட ஒன்று இருக்கு, அது என்ன ஒன்றும் போட மாட்டேன் வீடியோ வீடியோ ஒன்றும், அதால உங்களுக்கு ஒன்றையும் பார்க்க முடியாது.
க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்க நீங்க.
ஏனென்றா டிக்டாக் நான் வச்சிருக்கிறது இந்த டிக்டாக் தளத்துக்கு வர்றதுக்கு மட்டும்தான்.
சரிம்மா, சரி சரி. இனி நீங்க வார நேரம் நீங்க நான் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டேன்னு சொல்லி நீங்க சொல்லுங்க, நாங்க சுபிக்கிட்ட சொல்றோம் நாங்க. அப்ப சுபி உங்களை டப் பண்ணி கட்டிடுவோம்.
சரி சரி, நான் என்னடாண்டா இப்ப கொஞ்சம் கதைப்பம் பண்ணிட்டு வந்தேன். இந்த வெள்ளோட்டுத்துறை மீட்டிங்ல வந்து கொஞ்சம் கதைப்பம் பண்ணிட்டு, ஏனெண்டா வெள்ளோட்டுத்துறையால் நான் கொஞ்சம் கதைப்பம் உங்களை பத்தி என்றுட்டு அதுல வந்து கொஞ்சம் அந்த வயசானவங்க கட்டி பிடிச்சது உண்மைதான். அதுல வந்திருந்தாக்கள் பூரா எங்கட ஊராக்கள் இல்ல, எங்கட ஊராக்கள் இல்ல, வேற வேற இடத்துல இருந்து எல்லாம் வந்திருந்தவன். கூட்டம் துவங்கிக்க பார்த்தான் கொஞ்சம் வயசானவை தான் கொண்டு வந்து கதிரையில இருத்தி வச்சிருந்தவங்க.
நீங்கள் முந்தி வந்துட்டீங்களம்மா, இப்போ இளம் சமுதாயம் தான் அங்கே இருக்குது கூடுதலா.
இல்ல இல்ல, என்ன அதுக்கு முதலே ஒரு படியன் பேட்டி கொடுத்திருந்தோன்னு பார்த்தானா, எங்கட தலைவர்ட்ட ஊருக்கு வர்றேன்டா 10% தானே செய்து ஓட்டுத்தான் வரணும், என்ன முகத்தை வச்சுட்டு வருதுன்னு சொல்லி அவன் ஒருத்தன் பேட்டி கொடுத்துட்டான் எங்கட ஒரு படியன்.
அப்போ என்னண்டு அது அவன் ஒருதன் பேட்டி கொடுத்தவன், அந்த பேண்ட்ல வந்தவன் தானே அவன் வந்து
அது பெருசா போவே இல்லை. ஆனா அவனும் வந்து நின்று எட்டி நின்று பார்த்தவன் பார்த்தனான் கூட்டத்துக்கு நின்றவன்.
எங்கேயோ 4 பேர் உண்மையிலேயே புரட்சிகரம் ஒரு ஒரு மக்களுக்கு விடிவு வேண்டும் என்று துவங்கினதும் அந்த மண் தான். முதல் முதல் காட்டி கொடுத்ததும் முதல் கதையை கேளுங்க,
இல்ல இல்ல அங்க வந்து அப்படி இல்லைன்னா இப்ப வந்து இந்த என்ன சொல்லுங்க, முந்தைய நாமளை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணினவே அந்த விளையாட்டு போட்டி ஒன்றுக்கு சரியோங்க.
கதையை கேளுங்கக்கா.
அப்பவே பிரச்சனை ஒழும்பு. அங்க ஒரு கொஞ்ச கூட்டம் வந்து எவன் அரசாங்கத்துல இருக்கிறானோ அவனை வந்து இதை ஆதரிக்கிற கூட்டம் ஒன்று கொஞ்சம் அங்க உருவாகி போயிருக்கு. அங்க ஊரிலோடையோ இருந்தாக்கள் இப்ப வன்னிக்கால வந்த ஆக்கள் இல்லையா, அவ வந்து ஊருக்கே ஆமிக்க இருந்தாக்கள் முதல். அவ வந்து கொஞ்சம் எந்த கட்சி வருதோ அதுக்கு எந்த ஆமிக்காரன் எந்த இதோ அப்படி ஆதரிச்சு ஆதரிச்சு அதே போக்குலயே இருக்கணும். ஏனண்டா அந்த அதுக்குள்ளே அடக்குமுறைக்கு இருந்தாக்கள் விளங்குதோ அவ திருந்த மாட்டின. ஏனண்டா அவையால் அப்படி அவதான் அந்த காட்டி கொடுக்குற இதன்றது எல்லாம் செய்கிறாக்கள். அவைய திருத்த முடியாது எங்களால. அப்படி போனவைய திருத்த முடியாது தானே. இந்த வன்னிக்கை இருந்து வந்த சனம் இவைய ஆதரிக்க அப்ப எங்கட தம்பியெல்லாம் எல்லாம் போகவே இல்லை, அவங்களெல்லாம் நான் போகவே இல்லை. அப்ப எங்களுக்கு தெரியும்
போறது தப்பில்லை, போறது தப்பில்லை, நல்லது எடுக்கணும், கெட்டதை எதிர்த்து சொல்லி போட்டு போயிடணும் முடியும், அது தப்பில்லை. ஆனால் அவங்கள போய் கட்டி பிடிச்சி அழுது நீ தான் நான் தான் சொல்லி
அது அந்த வயசான ஆக்கள் அவ எனக்கு தெரியும். அவையெல்லாம் முன்னுக்கு இருத்தி விட்டு கிடந்து அவ தான் ஏதோ அது அந்த ஒருதம் வந்து அவன் ஆதரிக்கிறோன்ற பேத்தியோ யாரோ ஒரு ஆள் அந்த முதல் கட்டி பிடிச்சது எல்லாம் அவங்களுடைய ஆக்கள் தான். அது அவன் ரூபனோ அவனோட அந்த அவங்களுடைய ஆக்கள். ஆனா
சரி, யாரே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லது நடந்தா சரி.
ஒருக்கா நான் கதைக்கிறேன் இப்ப. ஓகே, நான் ஒரு கதைக்கணும் நிமிஷம்.
ஆனா அந்த ஸ்பீச்ல வந்து ரகுராமங்க கோணம் அனுரா வந்து நசுக்கா சொல்லிட்டு போனவர் என்ன, எங்கட தமிழ் கட்சியால் அந்த அரசாங்கத்தோட நிக்கிறது இது நிக்கிறதுன்னு. மொத்தத்திலே அவர் வந்து தமிழ் கட்சியை ஆதரிக்க கூடாது, சிங்கள கட்சியை ஆதரிக்க கூடாது, தங்களை ஆதரிங்கொண்ட மாதிரி நசுக்கா அதுக்குள்ள ஏத்தி விட்டுட்டு போறாரு. எங்கட சனாவும் இருந்து இந்த அப்ப மொத்தத்துல இனி அவன் தான்
இல்லையாக்கா, இல்ல ரெண்டு விதமா பார்க்கணும் அக்கா. இப்ப எங்கட கட்சியை ஆதரிக்கிறதுக்கு நானும் ரெடி, நீங்க சொல்ற எங்கட வடக்கு கட்சியை ஆதரிக்கிறதுக்கு ரெடி என்றால் கொண்ட வட்ட இப்ப அனுரா ஒன்றும் செய்து கொண்டு இன்னும் இந்த அனுரா இன்னும் வந்து இந்த அரசாங்கம் வந்து எங்கட மக்களுக்கு எதுவுமே செய்யல. 7 மாசமாச்சு. ஓகே, இப்ப இது ஒரு அரசியல் பிரச்சாரம். ஏற்கனவே சுரேஷ் இந்த தளத்துல மிக தெளிவா துல்லியமாக கணிப்பீடு போட்டு சொல்லிட்டார். எப்படி என்றால் இந்த தேர்தல் காலங்கள்ல இன்னென்ன காலங்கள்ல இன்னென்ன விஷயங்களை இந்த அனுரா அரசாங்கம் செய்ய போகுது, இத்தனை மாசத்துக்கு முதல் இன்னென்ன விஷயங்களை செய்ய போகுதுன்ற ஒரு விஷயத்த சுரேஷ் மிக தெளிவாக எங்களை விட ஒரு ஆளுமை மிக்க ஒரு அரசியல் பார்வையும் தெளிவும் எங்களோட தளத்தை நடத்துற சுரேஷ் அண்ணாக்கு இருக்குது. அவர் மிக தெளிவாக பதிவு செய்து போட்டார். ஒன்று. ரெண்டாம் கட்டம், நாங்கள் எல்லாருமே விமர்சிச்சு கொண்டிருந்தோம்னா அப்ப நாங்கள் யாரை நம்பி பயணிக்க போறோம்? இதுதான் முதல் கேள்வி. நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல பயணிச்சுதான் ஆகணும். 2009க்கு பிறகு எங்களுக்கான தனித்துவமான ஒரு தலைமைத்துவம் இப்ப வரைக்கும் கிடைக்கல. இப்பதான் ஒரு ஆளுமையான அர்ச்சனா ஒருவர் கிடைச்சிருக்கிறார். அதை எல்லா சமூகமும் ஏற்றுக்கொள்ளுதா ஏற்றுக்கொள்ளுதான்னு ரெண்டாம் கட்டம். Okay, right. இப்ப நாங்கள் அரசாங்கத்தை நம்பக்கூடாது, எங்களுக்கான அரசியல் தலைவரையும் நம்பக்கூடாது. சரி, பழைய அரசியல் கட்சியில நம்ப வேண்டாம் என்றால் உண்மையிலேயே அது நாங்கள் அது அவையெல்லாம் புரட்டி போடப்பட்டு மண்ணுக்கு புதைக்கப்பட்ட வரலாறா தான் இனி போப்பினா பழைய அரசியல் கட்சிகள் இலங்கை சார்ந்த, அதாவது இன பாகுபாடு இன வேறுபாடு காட்டின அவ்வளவு கட்சிகளும் இனி அவைக்கு இங்க இனி வாழ்க்கை இல்லை இலங்கையில. அதுல மாற்றிக்கிறதுக்கு இடம் இல்லை. ரெண்டாம் கட்டம், இன்றைக்கு இந்த தாய்மார், இன்றைக்கு நான் ஒரு முகநூல் பார்த்தேன், உண்மையிலே மனசுக்கு பெரிய வேதனையா இருந்தது. தேசிய தலைவர் கிட்டனின் அம்மா போய் அந்த அவற்றை வீரச்சா நடந்தா பிறகு அணைச்சு கொண்டு அந்த தாயின் உள்ளத்தை அந்த தாயின் உள்ளத்தை புரிஞ்சு கொண்ட தன்மையின் படத்தையும் போட்டுட்டு கீழே வந்து இந்த எங்களோட ஜனாதிபதியின் படத்தையும் போட்டு ஒரு பதிவு போட்டு இருந்துச்சுன்னா ஒன்றை விளங்கி கொள்ளுங்க. இந்த சமூகத்துல மிக கேவலமான உங்களோட எண்ணங்களை நான் முற்று முழுதாக எதிர்க்கிறேன். எங்கட தேசிய தலைவர் என்றவர் இந்த உலகத்திலேயே ஒப்பிட முடியாத உணர்வுகளையும் தியாகங்களையும் வரலாறுகளையும் தன்னகத்தை கொண்ட மிகப்பெரிய தலைமைத்துவத்துக்குரியவர் தான் எங்க தேசிய தலைவர். நீங்க சொல்ற உலக நாட்டில் இருக்கிற அவ்வளவு தலைவர்களும் ஒரு நாடு உருவாகி அதுல அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு அந்த மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர்கள். எங்கட தேசிய தலைவர் அதாவது ஆரம்பத்தில இருந்து எங்கட இனத்துக்காக, எங்கட இனத்தின் அழிவுக்காக, அழிவிலிருந்து எங்கட இனத்தை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு இழந்தார், எவ்வளவு பெற்றுக்கொண்டார், எவ்வளவு போர் முறைகளை செய்தார் என்ற ஒரு வரலாற்று தலைவரும் இன்றைக்கு ஒரு இலங்கை ஜனாதிபதியாக 5 வருடம் பணியாற்ற போற எங்கட ஜனாதிபதியும் ஒன்றா?
ஏன் நீங்கள் இப்படி ஒரு கீழ்த்தனமான வேலை செய்கிறீர்கள்? அனுரா என்றவர் உண்மையில் ஒரு தனித்துவமானவர், நல்ல சிந்தனை கொண்டவர், நல்ல எண்ணங்கள் கொண்டவர். அவரது எண்ணங்கள் நல்ல விடயங்களாக மக்களிடம் மாற்றம் அடைஞ்சிட்டேன்னு சொன்னால், அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டுட்டால் உண்மையிலேயே நாங்கள் அதில் சந்தோஷப்படுறோம். அவரை தனித்துவமாக கொண்டாடுங்கோ, அவருக்கான தனித்துவத்தை நீங்க கொடுத்து கொண்டாடுங்கோ, அது உங்களோட உரிமை. ஆனால் எங்களோட தேசிய தலைவர்கிட்ட படத்தை போட்டு அவரையும் இவரையும் ஒப்பீடு செய்யாதீங்கோ. மண்ணுக்கும் மலைக்கும் மண்ணுக்கும் மண் சிறு துளிக்கும் உள்ள வித்தியாசம் தான் நீங்க இந்த ஒப்பிடுற வித்தியாசம்ன்றது. அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன ஒன்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இனி நாங்கள் இப்ப இன்றைக்கு நாங்களும் இந்த தளத்தில் முன்வைக்கிற ஒரு பெரிய கோரிக்கை எப்படி என்றால், இன்றைக்கு பிரதேச சபையில இன்றைக்கு அரசாங்கம் ஏன் தன்னுடைய கட்சி தான் நின்று செய்யணுன்ற முடிவுக்கு வருது, ஏன் அந்த திணிப்பை கொண்டு வருதுன்னு சொன்னால், எங்களோட மக்களின் முழு நடவடிக்கைகளையும் தங்களோட கட்டுப்பாட்டுகளை கொண்டு வரணுன்றது அரசின் செயல் நோக்கம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எங்கட அரசியல் தலைவர்களும் சரி, எங்கட அரசாங்க அதிகாரிகளும் சரி, ஒரு எண்ணம், திட்டமிடல், செயல் வடிவம் எதுவும் இல்லாத ஒரு இனமாகத்தான் இப்ப வரைக்கும் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த ஒரு இடத்தை, இந்த இடைவெளியை இந்த அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்கிறது. அதுக்கான முயற்சி அரசாங்கம் செய்கிறது. நாங்கள் பழைய அரசியல் கட்சிகளும் சரி, இனவாத அரசியல் கட்சிகளுக்கும் அங்கீகாரம் கொடுக்கல, இப்ப வர எங்கட ஜனாதிபதி அரசியலுக்கும் அங்கீகாரம் கொடுக்கலன்னு சொன்னால், ஒரு நாட்டில இன்றைக்கு நாங்க பிரான்ஸ் நாட்டுல வாழ்றோம். பிரான்ஸ் நாட்டு அரசாங்கத்தின் சில சில நடவடிக்கை ஒத்து போகத்தான் வேணும். அப்ப நாங்கள் எங்கேயோ இடத்துல அந்த கூட்டத்துக்கு மக்களை கொண்டு வரப்பட்டுச்சா, இல்லாட்டி மக்கள் ஏற்றி கொண்டு வரப்பட்டார்களா, இல்லாட்டி ஜனாதிபதியை பார்க்கறதுக்கான ஒரு மாற்றம் வருதான்னு சொன்னால், ஜனாதிபதியை பார்க்க ஒரு மாற்றம் வருது. அந்த எளிமை, அந்த ஆடம்பரம் இல்லாத வாழ்வியல், அப்ப அதை நோக்கி எங்களோட சமூகம் ஈர்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவ்வளவு காலத்திலையும் இலங்கை ஜனாதிபதிகள் இப்படி, அதாவது வந்து இன்றைக்கு அர்ச்சுனா மக்களோட எப்படி ஒன்றிச்சு பழகிறாரோ அந்த எண்ணத்தை கொண்டு அந்த ஜனாதிபதி பயணிக்கிறார், மக்கள் அதை ஆதரிக்கணும். அப்ப அங்க வந்து என்னத்துக்காக இந்த ஆதரிப்பு வருது? ஏன் இந்த 7 மாசம் வரை இந்த வடக்குக்கு ஏன் இப்ப வந்து இந்த அரசியலை செய்றீங்கன்னு சொன்னால், இது அரசியல் ரீதியான அர்ச்சுனா மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், எல்லா வாக்குறுதிகளையும் தந்திருக்கிறார், நாங்க கேட்ட எல்லாத்துக்கும் ஓமன் இருக்கிறார். ஆனா செய்து முடிப்பாரான்றது அரசியல் வாக்குறுதிகள் எப்படிப்பட்டதுன்றதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்றார் தெளிவா. இதையும் நம்பி நீங்க திரும்பாம ஏமாந்தீங்கன்னு சொன்னால், இந்த 3 மொழியில தன்னுடைய எல்லா இடங்களையும் கதைக்கலாம், பேசலாம், எழுதலாம், செல்லலாம் ஒரு நடவடிக்கை, ஒரு வாக்குறுதியை தந்தவர் அரச ஜனாதிபதி. வந்து முதல் நடவடிக்கை என்ன சேர்க்கணும்? 3 மொழியிலையும் சகல இடங்களையும் கடிதங்களும் சரி, அது சம்பந்தமான விஷயங்களும் நடைபெற்றிருக்கணும். நடைபெற்றதா? இதுக்கு நீங்க பாராளுமன்றத்துல 3-2 வாக்கு பெற வேண்டுமா? அப்ப சாதாரணமாக ஒரு நடக்கிற ஒரு விஷயத்தை கூட உங்களால இன்னும் செய்ய முடியல. ஆனால் எங்கட மக்கள் சமூகம் அதை போய் நம்பி நிற்கிறதுன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அடுத்த கட்டமா பாருங்க, 1000 பஸ் கொள்ளனவு செய்யணும்.
உண்மையிலே அது உண்மையிலே நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். இன்றைக்கு நாங்கள் பஸ்ஸுக்கு பிரான்ஸ் வெளிநாடுகளில் போனீங்கன்னா நீங்கள் காசும் கொடுத்து பஸ் அடித்து போகலாம். அடுத்த கட்டம் இப்போ அந்த டிக்கெட் எல்லாம் இன்டர்நெட்லேயே கொமான் வந்துட்டு பிரான்ஸ்ல நாங்கள் டிக்கெட்டை கொண்டு அடிச்சுட்டு போக வேண்டிய உள்ளுக்குள்ள. இன்றைக்கு 1000 பஸ்ஸுகளும் நகர்ப்பகுதிகளில் நீங்கள் காசுகள் கொடுத்து போகாமல் உங்களுக்கான அந்த விஷயங்களை செய்யப்பட்டு, அதாவது உங்களோட பேங்க் கார்டை கொடுத்து, இலங்கை வங்கியின் அட்டையை கொடுத்து அதனூடாக பயணம் செய்கிற ஒரு திட்டத்தை அரசாங்கம் கொண்டு வருது. நவீனத்துவப்படுத்துகிற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருது அரசாங்கம். ஆனால் வடக்கில இந்த நகர்வு என்னத்துக்குன்றதான் நாங்கள் ஆய்வு செய்ய வேணும். மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறோம். நீங்கள் அவதானமா இருங்கோ, எச்சரிக்கையா இருங்கோ. நீங்கள் அரசாங்கத்துக்கு பிரதேச சபையில வாக்களிச்சீங்களாக இருந்தால் இன்றைக்கு 3 எம்பி மேல நாலாவது சிறப்பு எம்பி இன்றைக்கு வடக்கிலிருந்து என்னத்தை செய்து கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு வடிவாக தெரியும். இதைத்தான் நீங்க பிரதேச சபையிலையும் கொடுத்து போட்டு ஒன்றுமே இல்லாத மக்களாக கையேந்தி நிக்க போறீங்க. குருணைக்காங்க தொடர்ந்து கதைப்போம்.
இன்றைக்கு பாருங்கன்னா என்ன பிரச்சனை என்றால், இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த பெரிய முத்தவழி அரங்கு கிடக்கு, அதில் செய்ய முடியாத மீட்டிங்கை வல்லுவடித்துறையில் தலைவற்ற பேரை மலங்கடிக்கணும், சாவச்சேரியில் செய்திருக்குது டாக்டர்கிட்ட பேரை மலங்கடிக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு இடத்துலையும் தான் மக்களின் பெரும்பான்மையான ஆதரவு கூட இருக்குன்னு அவங்களோட கருத்து. சரியே, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் செய்தால் சுத்தப்பட்ட எல்லா மக்களும் போகக்கூடிய ஒரு இடம். பாருங்க, எந்த தொங்கல்ல ஒன்றை செய்திருக்கிறாங்க, சாவச்சேரியில் செய்திருக்கிறாங்க. இது ரெண்டிலே இருந்து மக்கள் யோசிக்கணும் என்னத்துக்காண்டி அவங்க எய்ம் எங்கே போகுதுன்ட்டு. சரி, தலைவற்ற ஊரானால தலைவற்ற பேரை மலங்கடிக்கணும். இங்கே டாக்டர் தலை தூக்கி இருக்கிறார், இந்த ஒரு ஆஸ்பத்திரி பிரச்சனையில இருந்து இவர் வெளியில வந்திருக்கிறார். இங்கே உள்ள மக்கள்கிட்ட மாற்றி அமைக்கணுமென்றதான் இவங்க இந்த உண்மையான குறிக்கோளில் போய் அந்த ரெண்டு இடத்துலையும் வச்சது. சரி.